வணக்கமுங்க அனைவருக்கும். நம்ம யூடியூப் சேனல் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. அதாவது தீபாவளி கொண்டாடுங்க, சேஃப்டியாக கொண்டாடுங்க, பாதுகாப்பாக கொண்டாடுங்க. இந்த வாரம் சந்தை நிலவரம் தீபாவளி வாரம் விலை கம்மியாக இருக்கும்னு நம்ம நினச்சிருந்தோம். அதாட்டுமே விலை கம்மியாக நல்ல நல்ல மாடு நிறையா வந்துருச்சு. கஸ்டமரும் நிறையா வந்தாங்க. வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வந்தாங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்த கஸ்டமரும் வந்தாங்க. நிறையா கஸ்டமர் எல்லாம் தென்காசி அங்கே இங்கேன்னு நிறையா ஊர்லேருந்து வந்தாங்க. நல்ல நல்ல மாடாக அந்த வாரம் விலை கம்மியாக நல்ல நல்ல மாடாக நிறைய மாடு வாங்கி கட்டியிருக்கிறோம்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அது நிறைய இருக்குது, வேண்டாம். எண்ணிக்கை சொன்னோம்னா நாளைக்கு அது ஒரு கண்ணு போட்ட மாதிரி ஆயிடுது, அதனால் அது வேண்டாம்.
எந்தெந்த ஊருங்கள்லாம் நிறையா வாங்கி கொடுத்துருக்கீங்க அதிகப்படியாக எடுத்தவங்க?
தென்காசி, விழுப்புரம், திருவண்ணாமலை, மைசூர், அது போக வந்து வாழப்பாடி, இது என்ன ஊர் அந்த கடைசி போச்சே, சிவகங்கை, அடுத்தது இந்த ஐயோ இந்த பக்கம் என்னது ராணிப்பேட்டை எல்லாம் போயிருக்கு.
சிவகங்கை, ராணிப்பேட்டை, எல்லா ஊருங்களும் போயிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர்?
கண்டிப்பாண்ணே. என் பேர் பிரபாகரன், விழுப்புரம் மாவட்டண்ணே.
விழுப்புரம் மாவட்டம். என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணே. நான் வந்து ஆர்மியில் இருக்கேண்ணே.
Army, military man.
ஆமாண்ணே.
சல்யூட் ஒன்று பண்ணிக்கோணும்.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன்னா இப்போ நம்மளுக்கோசரம் நீங்கள் பாடுபடுறீங்கல்ல, அதுக்கோசரம் தான்.
இருந்தாலும் நானும் ஒரு விவசாயிண்ணே.
நீங்களும் ஒரு விவசாயி தான்.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் erodemanikandan 2 மாடு வாங்கியிருக்கீங்க. 2 கண்ணு மாடுங்களா?
ஆமாண்ணே, ரெண்டு மாடுண்ணே. ரெண்டு மாடுண்ணே. அந்த கருப்பு மாடு, இந்த சேவல் மாடுண்ணே.
இந்த செவலை இது எப்படி கண்ணு மாடுங்களா ரெண்டுமே?
ஆமாண்ணே. ரெண்டுமே கண்ணு மாடுண்ணே.
கண்ணு இப்போ தான் போட்டிருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாண்ணே, ரெண்டுமே நைட்டு தான் கண்ணு போட்டது.
நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு. எப்படிண்ணா நீங்கள் அங்கே இருக்கீங்க, வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, வீடியோ பார்த்துட்டு அவர் கால் பண்ணிட்டு வந்தேண்ணே.
வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
சரி சரி. எப்படி ஃபோன் பண்ணோன்னே ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாருங்க?
கண்டிப்பாண்ணே, நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம்.
ஆ
நம்பிக்கையான ஆள்.
சரிங்க.
நாங்கள் ஃபோன் பண்ணோம், ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நாங்கள் வர முடியல.
சரி சரி,
ஆனால் இப்போ கால் பண்ண உடனே வாங்கன்ட்டாரு.
வாங்கன்ட்டாரு.
நைட்டு 12:30 மணிக்கு கால் பண்ண அப்போ கூட எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணார்.
ரெண்டு.
அந்த விஷயத்தில் நீங்கள் இது பண்ண தேவையில்ல.
சரிங்க.
மாடெல்லாம் நீங்களே பார்க்குறீங்க, இது எல்லாமே அவர் வாங்கி கொடுத்த மாடு தான்.
இதெல்லாமே அவர் வாங்கினதா.
ஆமாம்
ஆக்சுவலி வாரம் வாரம் நிறைய வாங்குவார். வாங்கினோடனே ஸ்பாட்லேயே ஏற்றி விட்டுருவாரு.
ஆமாம்.
இன்னைக்கு தான் இங்கே வெயிட் பண்ணுற கட்டி வச்சிருக்காரு. இருந்தாலும் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் முடியலை, இன்னும் வாங்கி கொடுத்துட்ருக்காரு. ஆமாங்க,
சரிங்க. இப்போ எப்படி இவர்கிட்ட ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் வரலாம், நம்பி வாங்க.
ஆ
என்ன, நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. 2 மாடு.
ஆமாம்,
ஏற்கனவே இவர்கிட்ட வாங்கினது இல்லை, இந்த முதல் தடவை.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தானே வாங்குறோம்.
எப்படிங்க எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு?
நான் கேட்டது வந்து வேலைக்கு 10 கொடுக்கணும்னு, அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு.
ஆ
10 சொல்கிறாங்கன்னா 9வது வரும் அப்படின்னு, 9 குறையாது அப்படின்னு.
ம்
இது 73, அது 75 ரேட்டு.
ம் 73. இந்த ஹெச்எஃப் வந்து 75.
ஆமாண்ணே.
ரெண்டுமே கெடாரி கண்ணோடு இருக்குங்களா?
ஆமாண்ணே, ரெண்டு கிடா இருக்குண்ணே.
ரெண்டு கெடாரி கண்ணோடு இருக்கு. கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாருங்க?
இது 10 குறையாதுண்ணே.
10க்கு மேலே தான்.
ஹெச்எஃப் அது கண்டிப்பாக பால் குறையாது.
ஆ. எப்படி உங்கள் ஏரியா கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகுங்களா?
கண்டிப்பாக செட் ஆகும்ண்ணா. நாம் வச்சிருக்கிறத பொறுத்து இருக்கு.
வச்சிருக்கிற பொறுத்து தான், மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து.
ஆமாம், மெயின்டெனன்ஸ் பொறுத்து இருக்கு. நீங்கள் வெயிலில் ஓட்டி விட்டு நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா அது மாடு என்ன நல்ல மாடாக இருந்தாலும் சரி வீணாக தான் போகும்.
சரி சரிங்க. அப்புறம் அது போகண்ணா, இப்போ நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டு என்ன ரேஞ்சில் எதிர்பார்த்துட்டு வந்தீங்க? இவர் என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு பட்ஜெட் எல்லாம்?
நான் எதிர்பார்த்தேன் அதானே 7-80க்குள்ளே எடுக்கணும்னு பார்த்தேன்.
ஆ.
என்ன சொல்லுவாங்க 15 20 வரும் ஒரு வேலைக்கு, அவ்வளோ கறக்கும் இவ்வளோ கறக்குன்னு. ஆனால் அவர் ஓப்பனாக சொன்னார், அதான் பிடிச்சிருந்தது. என்ன இவ்வளோதான் வரும் அப்படின்னு.
சரி சரி.
நாம் இதே போதும், 10 லிட்டரு 9 லிட்டரு வந்தாலே போதும் கன்ஃபார்ம்.
ம். மாடு நல்லா இருந்ததுன்னா சரி.
நல்லா இருந்தால் சரி. நீ சொல்லுவாங்க 30 லிட்டரு கறக்கும் வேலைக்கு 40 கறக்குன்னு, அதெல்லாம் நம்பாதீங்க.
ஆ. ஆ.
மாடு அதிகபட்சம் 10 12 கறந்தாலே போதும். ஏன்னா மாட்டுடைய நில விலை வரும் அப்படி.
சரி சரி சரி, ஓகே. உங்கள் கணக்குப்படி இது எத்தனை லிட்டர் கொடுக்கும் அப்ராக்சிமேட்டாக?
கண்டிப்பாக நான் மெயின்டைன் பண்ணுறதுன்னா நான் தீவனம் நல்லா கொடுப்பேன்.
ம்.
என்கிட்ட 12 13 லிட்டர் குறையாது வேலைக்கு, குறையாது.
12 13 குறையாது. சரி சரி, ஓகேங்க. இதை கொண்டு போய் பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா.